எல்லோருக்கும் வணக்கம். dora, டோராவின் பயணங்கள் என்று சொன்ன உடனேயே நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்துடும். பேக் பேக் மேப் மட்டும் இல்லாம தன் செல்ல குரங்கு நண்பனான புஜ்ஜியையும் அழைத்து கொண்டு dora பயணப்படாத இடமே இந்த உலகத்துல இல்லை. ஒவ்வொரு நைன்டிஸ் கிட்ஸின் பள்ளி காலத்திலும் ஆங்கிலம், கணிதம், வடிவங்கள், உருவங்கள், ஒப்பீட்டு அளவுகள் என dora எல்லா சப்ஜெக்டையும் ரொம்ப அழகாகவே நமக்கு சொல்லி தந்திருக்கிறா. இதுவரை கார்ட்டூன் வடிவத்துல மட்டுமே வெளிவந்த டோராவின் பயணங்கள் இம்முறை திரையரங்குக்கு ஒரு முழு நீள சினிமாவாக வரப்போகிறது. கார்ட்டூன் வெர்ஷனில் தொடக்கப்பள்ளி குழந்தையாக இருந்த dora இந்த படத்தில் உயர்நிலை பள்ளிக்கு செல்கிறாள். அதே வேளையில் அவளுடைய சாகச பயணங்களும் அவளுடைய தொடரப்போகின்றன. டோராவும் தொலைந்து போன தங்க நகரமும் என்று பெயரிடப்பட்டுள்ளதுதான் இந்த படம். ஆங்கிலத்தில் Dora and the lost city of gold. ஒரு அனிமேஷனாக அல்லாமல் ஒரு லைவ் ஆக்ஷன் படமாகத்தான் இந்த படம் இருக்க போகிறது. இரண்டு ஆண்டுகளாக புரொடக்ஷனில் இருந்த இந்த படம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜேம்ஸ் பாபின் இயக்கும் இந்த படத்தில் இசபெல்லா மோனர் டோராவாக நடிக்கிறார். லைவ் ஆக்ஷன் படமாக இருந்தாலும் புஜ்ஜி, குள்ளநரி, டியாகோ போன்ற முக்கிய கதாபாத்திரங்கள் எல்லாமே இந்த படத்திலும் இடம்பெறும் என படக்குழு கூறியுள்ளது. தொலைந்து போன தன் பெற்றோர்களை தேடிச் செல்லும் dora மறக்கப்பட்ட இன்கா நகரத்தின் தொலைந்த தங்க நகரத்தையும் இந்த படத்தில் கண்டுபிடிப்பதுதான் கதைக்களம். மேலும் கார்ட்டூன் வடிவத்தைப் போல சிறுபிள்ளைத்தனமாக இல்லாமல் கொஞ்சம் எல்லா வயதுக்காரர்களையும் கவரும் வண்ணம் இந்த படத்தின் திரைக்கதை எழுதப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டோராவின் பயணங்கள் இனி பெரிய திரையில். நன்றி. tamil valarpom.